இத்தகைய சூழலிலே நம்முடைய கட்சி, நம்முடைய பாராளுமன்றத்துடைய செயல்பாடுகள், அதனுடைய தலைவர் முறையிலே நான் மட்டும் செய்து கொண்டிருக்கின்றேன் என்றாலும் கூட, வருகின்ற வருடங்களிலே சட்டமன்ற செயல்பாடுகளிலே நம்முடைய கட்சியினுடைய பல்வேறு ஜோனல் உறுப்பினர்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்திலே பங்காற்ற வேண்டும். அதற்குண்டான களப்பணியை நாம் சிறப்போடு செய்ய வேண்டும் என்ற உறுதியை எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா செய்தியாக நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நம்முடைய வெற்றி, கூட்டணியுடைய வெற்றியை உறுதி செய்து கொள்வது நம்முடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நாடு சிந்தூர் போருக்கு பிறகு நாம் இன்றைக்கு மிகவும் ஒரு பத்திரமான நாடாக இருக்கிறோம், பாதுகாப்பான நாடாக இருக்கிறோம். அதே போல மோசமான கோவிட் நிலைமைக்கு பிறகு படிப்படியாக உணர்ந்து உயர்ந்து நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களை கொண்ட நம் நாடு, பெரும்பான்மை ஏழையர்கள் நடுத்தர வாழ்க்கையை கொண்ட நம் நாடு இன்றைக்கு படிப்படியாக உயர்ந்து பொருளாதார ரீதியிலும் உயர்ந்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை நிலை. எனவே நண்பர்களே, வளமான தமிழகம், வலிமையான பாரதம் தேவை. வலிமையான பாரதத்திற்கு வளமான தமிழகம் அவசியம். ஒத்த கருத்துடைய மத்திய மாநில அரசுகளுடைய செயல்பாடு வெற்றியை தரும். தமிழகம் நூறு சதவீதம் அனைத்து துறைகளிலும் முன்னேறும். அதனை மனதில் வைத்து பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனாருடைய ஆசியோடு மக்கள் பணி, இயக்க பணியை இரு கண்களாக நினைத்து பணியாற்றுவோம் என்ற செய்தியை அன்போடு தெரிவித்து அனைவருக்கும் என்னுடைய சுதந்திர வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொய்யும் புனைவும் எழுத்திலும் சொல்லிலும் வைத்து
அனுப்பிச்சிட்டேன். போட்டோ அனுப்பிச்சிட்டேன் புகழேந்தி. ஆ, ரைட். ஆ.
கர்ம வீரரை தரக்குறைவாக மேடைகளிலே பேசி திராவிடம் என்ற பொய்யான மாயையை பற்றி எங்கும் கொண்டு சென்றார்கள். மக்கள் தலைவர் ஐயா மறைந்த பெருந்தலைவர் ஜி மூப்பனார் அவர்கள் தான் கலை உலகிற்கு வழியிலே தான் புரட்சி தலைவர் விஜயகாந்த் அவர்கள் கலைத்துறையிலே சாதிக்க முடிந்தது என்பதை நாம் எவ்வப்பொழுது ஏற்பட்டதோ அப்பொழுதெல்லாம் அதை கலைந்து இன்றைக்கு தேசிய திராவிட கழகம் என்ற ஒரு இயக்கம் வீடு போட்டு நிற்கிறது. தலைவர் மக்கள் தலைவர் ஐயா ஜி கே கொண்டிருக்கின்றோம்.
ஒரு ராசி என்பது இருக்கிறது. இங்கு சிறந்த பேச்சாளர்கள் பத்து பதினைந்து பேர் தமிழ் மாநில காங்கிரசிலே இருக்கிறார்கள். குறை என்னவென்றால் அவர்களுக்கு மேடை கிடையாது, அவர்களுக்கு களம் கிடையாது, அவர்களுக்கு தளம் கிடையாது. கேடிஆர் ரமேஷை போன்று, பொன் வில்சனை போன்று, அதிரடி வேலுவை போன்று தமிழ் மாநில காங்கிரசிலே மேடை கிடைத்தால் திராவிடத்தின் முகத்திரையை கிழிப்பதற்கான பேச்சாளர்கள் நம்மிடத்திலே மாவட்டம் தோறும் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ் மாநில காங்கிரசினுடைய எதிர்கால பயணம் பேச்சாளர்களையும் எழுத்தாளர்களையும் சிந்தனையாளர்களையும் தெருமுனை கூட்டங்களாக, மாவட்ட கூட்டங்களாக, நிர்வாக கூட்டங்களாக, ஏன் செயற்குழு பொதுக்குழு என்ற கூட்டங்களிலே கூட அவர்களை கொண்டு வந்து நிறுத்தி அவர்கள் செய்தித்தாள்களிலே எதை படித்திருக்கிறார்கள், அவர்கள் வார இதழ்களிலே எதை கூர்ந்து கவனித்திருக்கிறார்கள், அவர்கள் தொலைக்காட்சிகளிலே எந்த விதமான ஊடக விமர்சனங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை எல்லாம் ஒன்று சேர்த்து அதை வட்டத் தலைவருக்கும் மாவட்ட தலைவருக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற பொழுதுதான் நாம் நெஞ்சு நிமிர்த்தி திராவிட கட்சிகளை எதிர்த்து பேச முடியும் என்ற செய்தியை நான் உங்களிடத்திலே பரிமாறிக்கொள்கின்றேன். ஆகவே அண்ணன் சக்திவேல் போன்று, அண்ணன் முனவர் பாட்சா போன்ற பெரிய இயக்கத்தினுடைய தூண்கள் எல்லாம் இதை முன்னெடுக்க வேண்டும், இலக்கிய அணியை முன்னெடுக்க வேண்டும். எழுத்தாளர்களை, பேச்சாளர்களை, சிந்தனையாளர்களை சாலைகளில் நின்று தமிழ் மாநில காங்கிரசுக்காக சண்டை போடக்கூடிய மாவீரர்களை தூக்கி பிடிக்கிற கட்சியை நீங்கள் பெருந்தலைவர்கள் செய்ய வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லுகிறேன். அந்த பக்கம் யாராவது இருக்கீங்களா என்பதுதான் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. எந்த பக்கம் யாராக இருந்தாலும், எந்த பக்கம் எத்தனை பேர் நின்றாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மக்கள் தலைவர் ஐயா ஜி கே வாசன் காட்டுகிற அணிதான் மகத்தாக இருக்கும். நிறைய பேர் நான் பொதுத்தளங்களுக்கு போகிற பொழுது ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள். இப்படியேதான் சொல்லிட்டு இருந்தீங்க, கர்ம வீரர் காமராஜர் இப்படித்தான் சொல்லிட்டே இருந்தாரு, அடுத்து நம்ம தானே, அடுத்து நமக்கு தான், அடுத்தது ஏழைகளுக்கு தான், அடுத்தது பாட்டாளிகளுக்கு தான் சொல்லிக்கிட்டே இருந்தார். அவர் போய்விட்டாரு. மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் இருபத்தி ஏழு முறை ராஜீவ்காந்தியை கொண்டு வந்தார். வெறும் ரப்பர் செருப்போடு மூப்பனார் தமிழகத்தினுடைய வீதிகளில் எல்லாம் நடந்து வந்தார். வெறும் இருபத்தி ஆறு சீட்டு தான் கிடைத்தது. அதன் பிறகு அவரும் கூட மங்கி போய்விட்டார். இன்றைக்கு நீங்கள் ஐயா ஜி கே வாசனை முன்னெடுத்து நிறுத்துகிறீர்களே என்று. என் அருமை நண்பர்களே, ஜி கே வாசன் என்பது யார் என்றால் வெற்றி இலக்கை அடையாளம் காட்டுகிற ஒரு திசை கருவி என்பதை தமிழக அரசியல் வரும் காலங்களிலே புரிந்து கொள்ளும்.
இன்றைக்கு மகாபாரதத்திலே மாபெரும் படைகள் இருந்தாலும், போர்க்கருவிகள் இருந்தாலும், வீரர்கள் இருந்தாலும், போர்க்களம் இருந்தாலும், கிருஷ்ணன் என்கிறவன் தேர் ஓட்டுகிற பொழுதுதான் அவன் யாருக்கு தேர் ஓட்டுகிறானோ அது வெற்றியாக முடிந்ததோ, அதை போல யாருக்காக ஜி கே வாசன் பேசுகிறாரோ அவர்கள் தான் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜெயிப்பார்கள். பெரும் தலைவன் தான் ராமன். பெரும் படைகளை கொண்டு போர் புரிந்து வெற்றி பெற முடியும். வலிமை மிக்கவன் தான் ராவணன். ஆனாலும் கூட தெய்வ சக்தி பெற்ற அனுமனால் தான் ஆட்சியை ஒழித்து மீண்டும் அதை ராமனிடத்திலே ஒப்படைக்க முடியும். மீண்டும் யாரை அந்த சட்டமன்ற அரண்மனையிலே அறை அமைய வைக்க முடியும் என்பதை இன்றைக்கு நம்முடைய தலைவர் ஐயா ஜி கே வாசன் அவர்கள் நெஞ்சிலே வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் மிக மிக வலிமையாக, மிக மிக மகிழ்ச்சியாக நாம் உலகத்தில் போய் கொண்டிருக்கிறோம். நாம் வெற்றி அடைவோம். நண்பர்களே, நிறைய பேர் எழுதுகிறார்கள், நிறைய பேர் பேசுகிறார்கள். என்னிடத்தில் சிலர் தமிழ் மாநில காங்கிரஸ் என்று பெயர் சொல்லியே சொல்லுகிறார்கள். நான் அரியலூரில் இருக்கிறேன், நான் கும்பகோணத்தில் இருக்கிறேன், நான் சிதம்பரத்தில் இருக்கிறேன். நான் அங்கு இருக்கிற ஒரு குறுஞ்செய்தி மடல்களில் எழுதுகிறேன், பேஸ்புக்கில் எழுதுகிறேன், இன்ஸ்டாவில் என்னுடைய ரீல்ஸ் வந்திருக்கிறது, பாருங்கள். நான் எப்படி எழுத்தாளராக மாறுவது, எப்படி பேச்சாளராக மாறுவது என்று கேட்கிறீர்கள். உங்களுக்கான சரியான அடையாளம், நீங்கள் மாவட்ட தலைவரிடத்தில் உங்களுடைய பெயரையும் நீங்கள் எழுதிய புத்தகத்தையும் கொடுத்து அவர்கள் மூலமாக தலைமை அலுவலகத்துக்கு அனுப்பி வையுங்கள். அது அண்ணன் முனவர் மூலமாக என் கைக்கு வந்து சேரும். நிச்சயமாக உங்களை தொலைக்காட்சிகளிலோ அல்லது வானொலிகளிலோ பேச வைப்பதோ அல்லது உங்கள் அழைப்புகளை ஒரு சாட்சி சொல்லிவிட்டு செல்லுகிறேன். தலைவர் ராசியானவரா இல்லையா? நான் பதிமூணாவது வயதிலே பேச துவங்கினேன். இரண்டாயிரத்திலிருந்து அரசியல் இயக்கங்களில் பேசி வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தமிழ் மாநில காங்கிரஸ் தான் என்னுடைய முதல் அரசியல் பொதுக்கூட்டம். அன்றைக்கு ஜி கே விஜயன், அன்றைக்கு விஜயன் மாவட்ட தலைவராக இருந்தார். புரசைவாக்கத்திலே தான் நான் பேசினேன். கடைசியாக பேசிய அரசியல் கூட்டமும் புரசைவாக்கம் தான். நான் ஒன்று சொல்லுகிறேன், இரண்டாயிரம் கூட்டங்களில் இரண்டாயிரம் கூட்டங்களில் நான் ஐம்பத்தி ரெண்டு வயது வரை பேசி பெறாத அடையாளம் மக்கள் தலைவர் ஐயா ஜி கே வாசன் அவர்கள் எனக்கு ஆசி வழங்கிய பிறகு நான் தமிழக அரசினுடைய புத்தக கண்காட்சிகளில் பேசுகிறேன், தமிழக அரசினுடைய தமிழ் வளர்ச்சி துறையில் பேசுகிறேன், கலை பண்பாட்டு துறையில் பேசுகிறேன், மேலும் பல கல்லூரிகளில் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஐயா ஜி கே வாசன் அவர்களுடைய காலை தொட்டு பணிந்து அவரை நான் ஆத்மார்த்தமாக வணங்கிய பிறகு உலகமெல்லாம் சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். தலைவரை நம்புங்கள். ராசியான தலைவர், ராசியான தலைவர், மகத்தான தலைவர். நன்றி, வணக்கம்.
மிகுந்த மரியாதைக்குரிய உறுப்பினராக தர்மபுரி மாவட்டத்தினுடைய நம்முடைய இயக்கத்தினுடைய நண்பர்களுடைய நலன் விரும்பியாக இயக்கம் வளருவதற்கு பெருந்தலைவர் மக்கள் தலைவர் தலைமையிலே பொறுப்பேற்று இயக்கத்திற்காக மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய நூருல் ஷெரீப் எம்ஏ எம்ஃபில் முதல்வர் தாளாளர் தி கிரசன்ட் பள்ளி திருப்பத்தூர் நெடுஞ்சாலை. மேலும் காரப்பட்டு அருகே எரிபொருள் ஹெச்பிசிஎல் பெட்ரோல் பங்க் நடத்தி கொண்டிருப்பவர். ஊற்றங்கரை அரிமா சங்கத்தின் தலைவராக பணியாற்றி அதன் தொடர்ச்சியாக மானுட சேவை ஆற்றி வருபவர். நம்முடைய மரியாதைக்குரிய திரு நூருல் நூருல்லா ஷெரீப் அவர்கள் எழுதிய அந்த பக்கம் யாராவது இருக்கீங்களா என்ற புத்தகத்தை இன்றைக்கு நான் நம்முடைய இயக்கத்தினுடைய மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள் மத்தியிலே மகிழ்ச்சியோடு வெளியிட்டேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள், பொறுப்பாளர்கள் சார்பிலே நம்முடைய நூருல்லா ஷெரீப் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த புத்தகத்தை பொறுத்தவரையிலே பல்வேறு துறைகளை பற்றி மிக சிறப்பாக நம்முடைய நூருல்லா ஷெரீப் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த புத்தகத்துக்கு நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில் அவர்கள் மிக சிறப்பாக நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியதை நான் அமைச்சராக இருந்தபோது நேரடியாக பார்த்தது இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். புத்தகத்தினுடைய பொருளும் இதிலே இருக்கிறது. அதனால் புத்தகம் படிப்பவர்களும் சரி, அதிகம் படிக்காதவர்களும் சரி, இது போன்ற நல்ல புத்தகங்களை வாங்கி பல்வேறு நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் இந்த தருணத்திலே அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் நம்முடைய நூருல்லா ஷெரீப் அவர்களுக்கு இயக்கத்தின் சார்பிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, போல இன்னும் ஆறிலிருந்து எட்டு மாத காலங்களிலே தேர்தல். கூட்டணிகளை முனைப்பாக அமைக்க வேண்டும் என்று கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், பெரிய கட்சிகள் மும்முரமாக இருந்து கொண்டிருப்பதை நாம் நன்கு அறிவோம். நம்மை பொறுத்தவரையிலே வெளிப்படையாக ஒரு கூட்டணியிலே நாம் நம்மை அறிமுகப்படுத்திக் கொண்டு கூட்டணி கட்சியினுடைய பணி, நம்முடைய பணிகளை துவங்கி இருக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜரது பிறந்த தின விழா கூட்டம் சென்னையிலே அதற்கு ஒரு முத்தாய்ப்பாய் அமைந்தது. அதற்கு பிறகு தொடர்ந்து நம்முடைய தேர்தல் வியூகத்தின் அடிப்படையிலே இயக்கத்தினுடைய கூட்டங்கள் நடைபெற வேண்டும் என்று ஒரு அட்டவணையை வைத்திருக்கிறேன். அந்த அட்டவணையின் அடிப்படையிலே ஒன்பதாம் தேதி அன்று தஞ்சையிலே இளைஞர் அணியினுடைய ஜோனல் மீட்டிங் மண்டல கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று மதுரை மண்டலத்தினுடைய இளைஞர் அணியினுடைய ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இளைஞர் அணி மட்டுமல்ல, அந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவர்களும் மாநில இரண்டு கூட்டங்கள் சென்னையிலே சென்னை மண்டலத்தினுடைய இளைஞர் அணியினுடைய மண்டல கூட்டம் இன்னும் பத்து பதினைந்து நாட்களில் நடைபெறுகிறது. இரண்டு தேதி கொடுத்து நான் மாற்றியிருக்கிறேன். இந்த தேதியிலே உறுதியாக அது நடைபெறும் என்ற தேதியை கொடுத்திருக்கிறேன். அதே போல கோவையிலும் இளைஞர் அணியினுடைய மண்டல கூட்டம் நடைபெறும். சென்னையிலும் சேலத்திலும் மாணவர் அணியினுடைய மண்டல கூட்டம் நடைபெறவிருக்கிறது. ஒரு மகளிர் அணியினுடைய கூட்டம் சென்னையில் நடைபெறவிருக்கிறது. மேலும் மிக முக்கியமாக நாளைய மறுநாள் பதினேழாம் தேதி அன்று கோவையிலே கோவை, திருப்பூர், ஈரோடு மற்றும் நீலகிரி சேர்ந்த நண்பர்கள் இணைந்து மக்கள் தலைவருடைய பிறந்த தின விழாவை நாளைய மறுநாள் மாலை கோவையிலே கொண்டாடுகிறார்கள். அதிலே நான் கலந்து கொள்ள இருக்கிறேன். இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் நான் சொன்ன கூட்டங்கள் எல்லாம் தவிர நான்கு மண்டலமாக நம்முடைய நூற்றி முப்பது மாவட்டங்களை நாம் பிரித்திருக்கிறோம். ஒரு மண்டலத்துக்கு நான்கு கூட்டம் என்றால் நான்கு, எட்டு, பன்னெண்டு, பதினாறு கூட்டங்கள். இந்த பதினாறு கூட்டங்களிலே இரண்டு கூட்டங்கள் அரங்க கூட்டமாக, ரெவென்யூ கூட்டமாக, ஆலோசனை கூட்டமாக நடைபெறும். ஒரு கூட்டம் அந்த மண்டலம் சம்பந்தமான விவசாய பிரச்சனையை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி விவசாய அரங்கமாக நடத்துகிறது. இந்த நான்கு மண்டலத்திலும் நான்கு இடத்திலே மாதம் ஒன்று என்ற முறையிலே அந்த நான்கு மண்டலத்தினுடைய பிரச்சனைகளை அரசுக்கு எடுத்துரைக்கும் வகையிலே நான்கு மண்டலத்திலும் நான்கு மாதங்களிலே ஒவ்வொரு நாள் நாம் அரசை எதிர்த்து அந்த ஒரு பகுதியிலே நம்முடைய ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம். இப்படி தொடர்ந்து டிசம்பர் கிறிஸ்துமஸ் விழா நடைபெறவிருக்கிறது. நான் தனியார் நிகழ்ச்சிகளை ஏழு எட்டு நிகழ்ச்சி கொடுத்திருக்கிறேன். தீபாவளிக்கு நான்கு நாள், பூஜை நாட்களிலே நான்கு நாள், பாராளுமன்றத்துக்கு நான்கு ஐந்து வெள்ளி டு சனி, இதெல்லாம் போக சுமார் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கூட்டங்கள் டிசம்பர் மாதத்திற்குள் நடைபெற்று முடிய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உயர் நிலையிலே நாம் தங்குதடையின்றி தாமதமின்றி குறித்த நேரத்திலே நம்முடைய கூட்டங்களை நடத்தி கொண்டிருந்தோம் என்றால் நிச்சயமாக தேர்தல் சமயத்திலே இயக்கத்திற்கு வலு சேரும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. நம்மை போன்ற கட்சிகள் ஒரு சில கட்சிகளை போல கோடிக்கணக்கில் செலவு செய்து கூட்டத்தை காண்பிக்க முடியாது. நியாயமான முறையிலே தான் கூட்டங்கள் நடத்த முடியும். அந்த நியாயத்தின் அடிப்படையிலே நம்முடைய செயல்பாடு தொடர வேண்டும். அதற்கு நிச்சயமாக இந்த தேர்தலிலே மக்கள் அங்கீகாரம் கொடுப்பார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். எனவே உதாரணத்திற்கு நம்முடைய மரியாதைக்குரிய கூட்டணி கட்சியினுடைய தமிழகத்தினுடைய தலைவர், எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடியார் அவர்களது கூட்டங்கள் எதிர்பார்ப்பை விட சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் எதிர்பார்ப்பை விட அதிக கூட்டங்களை நாம் பார்க்கிறோம். அதிலே மாற்று கருத்து கிடையாது. அந்த கூட்டங்களில் அத்துணை கூட்டங்களிலும் நம்முடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தன்னை அந்த கூட்டத்திலே இயக்கத்தினுடைய வலுவை பலத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த வகையில ஒரு எழுபது எழுபத்தைந்து தொகுதிக்கு போயிருக்கிறார்கள் என்றால் ஒரு ஐந்தாறு தொகுதியிலே தான் நாம் சோட போயிருக்கிறோம். நாம் எங்கே சோடை போனோமோ அங்கே நம்முடைய பெயர் இடம்பெறவில்லை என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதற்கு நானே காரணத்தை பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறேன். யார் ஏற்றுக்கொள்வோமோ அவர்களும் நேரடியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால அந்தந்த தொகுதியிலே இருப்பவர்கள் அத்தனை பேரும் மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், நம்முடைய அனைத்து துணை அமைப்பை சேர்ந்தவர்கள் எல்லாம் ஒரு சேர கொடி பிடித்து நூறு பேர் நின்றால்தான் இயக்கத்திற்கு மரியாதை. கன்னியாகுமரியிலே நாம் நின்றோம் என்றால் திருவள்ளூரிலே மரியாதை கிடைக்கட்டும். எங்கு மரியாதை கிடைத்தாலும் சட்டமன்றத்திலே அது தமாகாவுக்கு கிடைக்கின்ற மரியாதை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நண்பர்களே, எல்லா தொகுதியிலும் நமக்கு வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பதை மறந்து விடுங்கள். தமாகாவுக்கு வாய்ப்பு வேண்டும், தமிழகத்திலே வாய்ப்பு வேண்டும். அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு அந்த தொகுதியில் உள்ள நாம் அடித்தளமாக இருப்போம் என்ற உணர்வோடு கொடியை பிடித்துக் கொண்டு நம்முடைய தொண்டர்கள் முன்னேற்ற வேண்டும். சில நேரங்களிலே கவனக்குறைவாக கூட போய்விடுகிறோம். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தேர்தல் நேரத்தில் இவைகளெல்லாம் சகஜம், அவசியம், அவசரமாக இருக்கிறது. எனவே நம்முடைய அலுவலகத்திலிருந்து தொடர்ந்து ஒரு நாளைக்கு மூன்று சட்டமன்ற கூட்டம் என்றால் முப்பது தொலைபேசியாக போய்விடும். மூன்று முறை பேசுவார்கள், மூன்று முறை. எடப்பாடியார் அவர்கள் சுற்றுப்பயண விவரம் வந்தவுடன் ஒரு முறை, நான்கைந்து நாட்களுக்கு பிறகு ஒரு முறை, கூட்டம் நடப்பதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்பு ஒரு ஒரு முறை பேசி நம்முடைய கொடி நம் கட்சி அந்த தொகுதியில் இருக்கிறது என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை என்பதை நிரூபிக்கக்கூடிய கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். வருகின்ற நாட்களிலே எந்தெந்த புதிய தொகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார்களோ அந்த தொகுதியிலே நம்முடைய இயக்கத்துடைய பலத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல கூட்டணி கட்சிகள் நம்மளை நம்மை அழைக்கும் போது அங்கே நம்முடைய உறுதியான நிலையை நாம் பிரதிபலிக்க வேண்டும் என்பதிலும் மாற்று கருத்து. கூட்டணியின் அடிப்படையிலேயே இன்றைக்கு அரசியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் தமிழகத்திலே ஆளும் கட்சி, எதிர்கட்சி, புதிய கட்சி என்று எந்த கட்சிக்கும் களம் முறையாக சரியாக நூறு சதவீதம் இன்னும் எடுபடாத சூழல். அந்த நேரத்திலே நாம் நம்மை பிரபலப்படுத்திக் கொள்ள வேண்டும், கூட்டணிக்குள் மக்களிடம் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய நிலை உயரும், சிறக்கும், வயரும், வளரும். கூட்டணி என்றால் கூட்டணியினுடைய தர்மத்தை கடைபிடிக்கும் கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி. அதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அதில் சரியும் இருக்கு, தவறும் இருக்கு. சரி குறைச்சலா இருக்கு, தவறு தான் அதிகமாக இருக்கு. ஒழுங்கா ஒரு கட்சியோடு இருக்கிறோம், இதுதான் மரியாதை, இதன் அடிப்படையிலே தான் நாங்கள் செயல்பட போகிறோம் என்று எட்டு மாதத்துக்கு முன்பு சொன்னால் அவைகள் இப்போது குறை இல்லை. மூன்று மாதம் கழித்து கூறுகிறேன், ஆறு மாதம் கழித்து கூறுகிறேன், எட்டு மாதம் கழித்து கூறுகிறேன் என்று புள்ளி வைத்தால் மட்டும்தான் மரியாதை இருக்கின்றது என்றால் அத்தகைய மரியாதை நமக்கு தேவை. என்னை பொறுத்தவரையிலே கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற வேண்டும். நம்முடைய பலத்திற்கு ஏற்றவாறு கூட்டணி கட்சிகள் நமக்குண்ட அங்கீகாரம், அதற்குண்டான முறையான சரியான செயல்பாட்டை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அது தொடர வேண்டும், வளர வேண்டும், உயர வேண்டும். அது என்னால் மட்டும் முடியாது. இங்கே இருக்கின்ற மரியாதைக்குரிய அத்துணை பேரும் முயன்றால்தான் முடியும். ஒன்றுபடுவோம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஆமா, அதை நான் சொல்ல மறந்தேன். ரெண்டு ரெண்டு அறிவிப்பு. நம்முடைய நாதன் அவர்கள் பேச்சாளர் சம்பந்தமாக இங்கே கூறியதை நான் ஒரு மாதத்துக்கு முன்பே யோசனை செய்து கொண்டிருந்தேன். அடுத்த வாரம் ரமேஷ் எங்க இருக்கார்? அடுத்த வாரம் பனிரெண்டாம் தேதி, அடுத்த மாதம் செப்டம்பர் செப்டம்பர் பனிரெண்டு வெள்ளி அல்லது பதினாலு ஞாயிறு, இந்த இரண்டு நாட்களிலே ஒரு நாள் சென்னையிலே பேச்சாளர் முகாம் நடைபெறும். அதே போல இன்னொரு நாளிலே நம்முடைய இளைஞர் அணியினுடைய தலைவர் அவர்கள் தன்னுடைய கூட்டத்திற்கு உண்டான ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ரெண்டு நாள் உங்களுக்குள்ள பேசிக்கொள்ள வேண்டும். ஏன்னா எட்டு வந்து என்டிஏ மீட்டிங், ஒன்பது வந்து நினைவு நாள். தொடர்ந்து எல்லா வருடமும் நாம் அனுசரிப்பது போல அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வருடமும் அனைவரும் அங்கே வருகை புரிந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்துவோம். தலைவர்களது புகழுக்கு பெருமை சேர்ப்போம்.
எனக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்க. ஆனா இந்த ஐம்பத்தி ரெண்டு வயசுல நான் கொண்டாடின சுதந்திர தினத்திலேயே தலை சிறந்த சுதந்திர தினமா நான் இதை பார்க்கிறேன். காரணம், என்னுடைய புஸ்தகத்திற்கு ஐயாவே தனியா வந்து கிருஷ்ணகிரி பக்கம் ஒரு வெளியீட்டு விழா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அடுத்த மாதம் எங்க ஊர்ல நாங்க ஒரு புத்தக திருவிழா கொண்டாட இருப்பதாலும் ஆஹ் அந்த அவசரத்தினால ஐயா கிட்ட பர்மிஷன் கேட்டேன். சரிங்க, நான் இங்கே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அதை ஒத்துக்கின்னு இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்ததற்கு ஐயாவுக்கு என்னுடைய மனசார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் பெரியவங்க சொல்லுவாங்க, அதாவது தலைமை அப்படின்றது படிச்சா அதிகாரம் கிடைக்கும், ஆனா குணம் மட்டும்தான் ஒரு இடத்தில் நம்மை மரியாதையோட அமர வைக்கும். குணத்துக்கு ஐயா வச்சு மீறி அங்க ஆளே கிடையாது. அந்த குணம்தான் என்னிடமும் இருக்கிறது. அந்த குணம்தான் இன்று என்னை இந்த மேடையில் இந்த புத்தகத்தை அறிமுகம் செய்ய வைத்தது. என்ன சொன்னாலும் ஐயா வந்து எங்க ஊருக்கெல்லாம் வரணும்னா நேர ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், இல்ல ஒரு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா எங்க பெட்ரோல் பங்க்கு தான் வருவாரு.
ஐயா, நூருல்லா, ஒரு நிமிஷம், முக்கியமான சமாச்சாரம் சொல்ல விட்டுட்டேன். நூருல்லாவை யாரும் அறி- அறிமுகப்படுத்தல, என்னுடைய கார் தான் பெட்ரோல் இல்லாம அறிமுகப்படுத்தல. நான் வந்து தேர்தல் சுற்றுப்பயணத்தின் போது இரவு நேரத்துல ஒரு ஊருக்கு இன்னொரு ஊருக்கு ஒரு ஏழு எட்டு கார்ல போகும்போது ஒரு ரெண்டு மூணு காருக்கு பெட்ரோல் போட வேண்டிய கட்டாயம். நூருல்லா பெட்ரோல் பங்கு சரியா வந்துச்சு. அங்க பெட்ரோல் போடுறதுக்கு போன அவர் இல்ல, அவருடைய ஆட்கள் தகவல் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். உடனே வந்து விட்டார். வந்துட்டு ரூமை திறந்து விட்டு, ரூமை மட்டும் திறக்கல, பத்து மணிக்கு எங்கேருந்து கொண்டாந்தாரு தெரியல, காப்பி கொண்டாந்துட்டார். அன்றைக்கு அவர்கிட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் போய்கிட்டு இருந்த பெட்ரோல் எல்லாம் போட்டு முடிகிற வரைக்கும் இதெல்லாம் வந்து நடந்து பதினைந்து வருடத்துக்கு மேல இருக்கும். பதினைஞ்சு இருபது, பதினஞ்சு, பதினேழு வருஷம், பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
பாஞ்சு வருஷம், பாஞ்சு வருஷம்.
அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு கட்சிக்கு ஒரு நல்ல நலன் இருக்கிறது.
இப்ப கூட காலையில வந்த உடனே அங்க பார்த்த உடனே அவர் கேட்டது அப்படிதாங்க. ஐயா கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, தொழில் நடக்குதா முதல்ல, உங்க தொழில் எப்படி இருக்கு, தொழிலுக்கு அப்புறம் தான் நாம கட்சியை பார்க்கணும், குடும்பம் எப்படி இருக்கு, உங்க வீட்டுல நல்லா இருக்காங்களா, ரெண்டு பசங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த கண்ணன் தொட்டு பேசுற பண்பு ஐயா கிட்ட. முனவர் பாஷா ஐயா கூட சொன்னாரு, நிறைய கட்சிகள் வருது, ஆஹ் குறிப்பா இந்த மைனாரிட்டி விங் வரும்போது நிறைய கட்சிகள் அழைப்பு வருது, இது வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் அதான் சொல்றேனே, தனி நபராக நூருல்லா ஷெரீப் யார் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு தன்மை எங்க தலைவர் மட்டும்தான். ஒரு அரிய வாய்ப்பு என்னுடைய புத்தகம் ஐயா அவர்களால இன்னைக்கு வெளியிட்டது. அதுக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு ஏற்பாடு செய்த ஐயா முனவர் பாஷா அனைவருக்கும், ஆமா, அதே போல.